பிரதமர் நரேந்திர மோடி 140 கோடி இந்தியர்களின் சிகரம் எனவும் ஆபரேஷன் சிந்தூரை வரவேற்கிறேன் எனவும் தமிழக பாஜக தலைவர் Nainar Nagendran தெரிவித்துள்ளார். திருநெல்வேலியில் பாஜக மாநில தலைவர் Nainar Nagendran செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது இந்தியா சுதந்திரமடைந்த போது ஏற்பட்ட சந்தோஷத்தை விட இன்று அடைந்த சந்தோஷம் மிகவும் மகிழ்ச்சியான நாளாக அமைந்துள்ளது என்று கூறினார். காஷ்மீர் பயங்கரவாத சம்பவத்தில் சுட்டுக் கொல்லப்பட்ட இந்தியர்களின் ஆன்மா சாந்தி அடையும் என்று கூறிய அவர், பிரதமர் மோடி தனிநபர் அல்ல, 140 கோடி இந்தியர்களின் சிகரமாக விளங்குகிறார் என்று தெரிவித்தார்.
Bilal camp, Kotli camp, Barnala camp, Sarjal camp, Mehmoona camp ஆகிய 9 இடங்களில் இருக்கின்ற தீவிரவாதிகளை மட்டுமே குறிவைத்து இன்னைக்கு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி ஒவ்வொரு இந்தியர்களினுடைய மனதிலும் மிகப்பெரிய சந்தோஷத்தை அளித்த மாபெரும் தலைவர், நாளைய உலகத் தலைவர் நமது மாபெரும் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக எனது நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியினை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.